ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து பேய் பங்களா மாதிரியே இருக்குது. நாங்கள் போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஒரே பயமாகவே இருக்குது. இங்கே பாருங்க, பாருங்க ரூம் பார்த்தீங்களா? ஆனால் இந்த இந்த பில்டிங்கில் இருந்தவங்க எல்லாருமே செத்து போயிட்டாங்களாமா. அண்ணா ரொம்ப இருட்டாக இருக்குதே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இருட்டாக இருக்குது. பாருங்க, ரோட்டு ஓரத்தில் இருக்குது. கம்பர்சன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் வந்து இங்கே ஃபஸ்ட்டு ஒர்க் ஷாப் வச்சுருந்தாங்களாமா. இந்த பில்டிங் வந்தவங்க எல்லாருமே இறந்துட்டாங்களாமா. இங்கே பார்த்தீங்களா, இதை பாருங்க, காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? இங்க பாருங்க கம்பரசன் எல்லாமே இங்க பாருங்க. ஐயோ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா ஒரு பேய் பங்களாக்கு தான் வந்திருக்கிறேன்.
பாருங்க, ஐயோ
பயந்துக்காதீங்க. இப்போ அப்படியே ஒவ்வொரு ரூமாக காட்டுறோம், நீங்கள் பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்குது. ஏங்க அப்பா,
பாருங்க.
என்ன இப்படி இருக்குது? நான் பயந்துடாதீங்க, வாங்க போலாம் வாங்க. இந்த ரூம் தனியாக இருக்கு.
ம்
அடேங்க அப்பா, இங்கே பார்த்தீங்களா?
ரொம்ப பயமாக இருக்கு.
அது ஏன் டூல்ஸ் எல்லாமே இருக்குண்ணா. ஆனால் இருந்தவர் இங்கே இருந்தவர் அவரே இறந்துட்டாருங்களாமா. ஐயோ ஆ பயமா இருக்கு. நானும் ரூம் என்ன இவ்வளோ பரவாயில்ல, நல்லா இருக்கு, பெருசா இருக்கு. எங்க போனாருங்க அவரை காணோம்?
இங்க இருக்கிற பாரு.
எங்க அங்க நின்று இருக்கிறீங்க? ஆனா கீழே பயமா இருக்குங்களா?
ஆமா, பேய் பங்களாவாட்டுக்கு நான் தான் முதல்ல வந்து பார்த்தா, அதுக்கப்புறம் இவங்க என்னை விட்டு செக் பண்ணிட்டு தான் இவங்க வந்திருக்கிறாங்க.
ஆ? என்ன டூல்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
ஆ?
கீழே டூல்ஸ் அத்தனை இருக்குது.
என்ன டூல்ஸுங்க? மெக்கானிக் டூல்ஸா?
ஆ மெக்கானிக் டூல்ஸ் தான்
நீங்க பாட்டுக்கு இதை சொல்லாதீங்க.
பாருங்குது,
ஏன் ஆமாங்க.
ஃபுல்லாக டூல்ஸ் தான். இங்க வண்டி ஜாமான் தான் ஃபுல்லாக.
ஏங்க, உள்ள போயிடுவாங்க
ஏங்க இதுதானே நல்லா இருக்கு.
இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு போகுது. வீடியோ எடுக்க.
இல்லை இல்லை.